இந்த சனி வக்கர சஞ்சாரம் என்பது கும்பராசியில் இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துவங்கி பதினைந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிவடைகிறது. எனவே இந்த சனி வக்கர கிரக வக்கர சஞ்சார காலத்தில் மகரம், கும்பம், மீன ராசியினருக்கு ஏழரை சனியும், விருச்சிக ராசியினருக்கு அர்த்தாஷ்டம சனியும், மேலும் கடக ராசியினருக்கு அஷ்டமத்து சனியும் நடைபெ நடைபெற்று வருகிறது. எனவே இவர்கள் இந்த சனி கிரக வக்ர கதி சஞ்சாரத்தில் இவர்கள் சனி பகவானை பிரீத்தி செய்தும் உடல் ஊனமுற்றோருக்கு அன்னதானம் உதவிகள் என செய்வதாலும் அவர்களுக்கு குடை, தோல் செருப்பு, தயிர் சாதம், எள்ளு கலந்த சாதங்கள், அவர்களுக்கு வேண்டிய பண உதவி ஆகியவற்றை செய்வதால் சனி கிரக தோஷம் குறைந்து இவர்களுக்கு நிம்மதி கிட்டும். சனி கிரக சன்னதிக்கு சென்று வருவதாலும் சிவபெருமான் கோயில்களுக்கும் பெருமாள் கோயில்களுக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதாலும் சனி கிரகம் பிரீத்தி அடைந்து உங்களுக்கு திசா புத்திகள் நடக்கும் காலத்தில், அதாவதுக்கு ஜாதகருக்கு சனி கிரகம் திசை புத்தி அந்தரம் நடப்பவர்களுக்கு இந்த சனி கிரக வக்கர காலத்தில் ஏற்படும் இன்னல்களை தவிர்க்க சனி கிரக சனி நவகிரக சன்னதிகளுக்கு செல்வதும், சனி ஸ்தலங்களுக்கு சிறப்பு வாய்ந்த சனி கோயில்களுக்கு சென்று பிரீத்தி காண்பதும், பரிகாரங்கள் செய்து அவர்களுக்கு அதிலிருந்து விடுபடுவதும் சால சிறந்ததாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.